السلام عليكم ورحمة الله وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، قال الله تبارك وتعالى في محكم تنزيل: إنما يريد الله ليذهب عنكم رجس أهل البيت ويطهركم تطهيرا. وقال النبي صلى الله عليه وسلم: خيركم خيركم لأهله وأنا خيركم لأهلي. கண்ணியத்திற்கும் மரியாதைக்கும் உரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எனக்கு இன்றைக்கு வழங்கப்பட்ட தலைப்பு என்னவென்று சொன்னால், குடும்பத்துடன் அண்ணலாரின் அழகிய அணுகுமுறைகள். இந்த உலகில் அனுப்பப்பட்ட அத்துணை நபிமார்களிலும் ஆகச் சிறந்த நபி, லட்சக்கணக்கான சஹாபாக்களுடைய சரித்திர நாயகர், கோடான கோடி முஸ்லிம்களின் முன்மாதிரி, இந்த சமூகத்தில் சமூக புரட்சியையும் ஆன்மீக எழுச்சியும் செய்தவர்கள் எம்பெருமானார் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இத்துணை சரித்திரங்களையும் படித்த பெருமானாருடைய மறுபக்கம் என்னவென்று சொன்னால், பெருமானார் ஆகச் சிறந்த குடும்ப தலைவர் மட்டுமின்றி அத்துணை மனைவிமார்களுக்கும் ஆகச் சிறந்த கணவர், தன்னுடைய எல்லா பிள்ளைகளுக்கும் ஒரு சிறந்த தகப்பனாக தந்தையாக விளங்கியவர்கள் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இந்த உலகில் எத்தனையோ தலைவர்கள் வாழ்கின்றார்கள், எத்தனையோ புரட்சியாளர்கள் வாழ்கின்றார்கள், எத்தனையோ அறிவு ஜீவிகள் வாழ்கின்றார்கள். ஆனால் அவர்களுடைய குடும்பத்துடைய விஷயத்தை அவர்களை பார்த்தோம் என்று சொன்னால் அவர்கள் கோட்டை விடுகின்றார்கள். ஆனால் எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த தீனுல் இஸ்லாத்தை பரப்புவதற்கு எந்த அளவிற்கு முயற்சியை மேற்கொண்டார்களோ அதே அளவிற்கு தன்னுடைய குடும்பத்தையும் கண்காணித்தார்கள், அழகிய அணுகுமுறைகளை கையாண்டார்கள். ஒரு முறை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா கேட்டார்கள், யா ரசூலல்லாஹ் கைஃப ஹுப்பகலி, என்னை நீங்க எந்த அளவுக்கு பிரியப்படுறீங்க யா ரசூலல்லாஹ்னு கேட்டாங்க. அதற்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், கஉகுதத்தில் ஹப்ல், ஒரு இறுக்கமான கயிறு, ஒரு இறுக்கமான கயிறு எந்த அளவிற்கு நெருக்கமாக இருக்குமோ அதே போல நான் உன்னை பிரியப்படுறேன் யா ஆயிஷா என்று கூறினார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அதற்கு மீண்டும் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா கேட்டார்கள், யா ரசூலல்லாஹ் அந்த கயிறு இப்போ இப்படி இருக்கு யா ரசூலல்லாஹ்னு கேட்டாங்க. அதற்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அலா ஹாலிஹா, அது முன்னாடி எப்படி இருந்துச்சோ அப்படிதாம்மா இப்போ இருக்குன்னு சொன்னாங்க. எப்பொழுதெல்லாம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹாவுக்கும் சின்ன சின்ன சண்டைகள் பிரச்சனைகள் ஏற்படுமோ அப்பொழுதெல்லாம் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா இப்படி கேட்பார்கள், யா ரசூலல்லாஹ் அந்த கயிறு எப்படி இருக்கு யா ரசூலல்லாஹ்னு கேட்பாங்க. அதற்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், அலா ஹாலிஹா, அது முன்னாடி எப்படி இருந்துச்சோ அப்படிதாம்மா இருக்குன்னு சொல்லுவாங்க.
இப்படியாக ஒவ்வொரு மனைவிமார்களும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்பொழுது என்னுடைய வீட்டிற்கு வருவார்கள் என்று ஏங்கி தவிப்பார்கள். அந்த அளவிற்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய அழகிய அணுகுமுறைகளை கையாண்டார்கள். மட்டுமல்ல, தன்னுடைய எல்லா மனைவிமார்களிடத்தும் செல்லமாக பாசமாக பெயரை சூட்டி அழைப்பார்கள். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை யா ஆயிஷ் என்று அழைப்பார்கள். யா ஹுமைரா, சிவந்த கன்னம் உடையவர் என்று அழைப்பார்கள். சௌதா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை யா சவ்வாமா, அதிகமாக நோன்பு நோற்பவர் என்று அழைப்பார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். மட்டுமல்ல, ஒரு முறை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் மிக கடுமையான தலைவலி, பயங்கரமான தலைவலி அவங்களுக்கு. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட சொன்னாங்க, யா ரசூலல்லாஹ், மிக கடுமையான பயங்கரமா தலைவலிக்குது, அந்த தலைவலினா நான் செத்துருவானு தோணுது, அந்த அளவுக்கு பயங்கரமா தலைவலிக்குதுன்னு சொன்னாங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஆயிஷா, ஒருவேளை நீ செத்துட்டேன்னு சொன்னா ஃபகசல் துக்கி, நான் உனக்கு ஜனாசா குளிப்பாட்டுறேன், வ கஃபன் துக்கி, நான் உனக்கு கஃபன் போர்த்துறேன், வ சல்லைத்து அலைக்க, நான் உனக்கு ஜனாசா தொழு வைக்கிறேன்னு சொன்னார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சொன்னது மட்டும்தான் தாமதம். உடனே புடிச்சிட்டாங்க ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள். யா ரசூலுல்லாஹ், நீங்க சொல்றதை பார்த்தா நான் எப்போ செத்து போவேன்னு இருக்கிற மாதிரி நீங்க சொல்றீங்களேன்னு சொன்னாங்க பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒண்ணும் புரியல, இது என்னடா இது, நம்ம ஒண்ணு சொல்ல போனா அவங்க ஒண்ணு புரிஞ்சுக்கிட்டாங்களே அப்படிங்கிற மாதிரி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு ஹதீஸ்கள் இப்படியே வருது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அன வராசுஹா, அம்மா ஆயிஷா, இப்போ உனக்கு தலைவலி இல்லை, எனக்கு தான் தலைவலி, உனக்கு தலைவலி இல்லை, இப்போ எனக்கு தான் தலைவலின்னு சொன்னாங்க பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். சொல்லிவிட்டு இந்த இடத்தில் அழகிய அணுகுமுறைகள் கையாண்டார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சொன்னார்கள், லக்கத அரதுத்து அன் அர்சில இலா அபீ பக்கர் வப்னிஹி ஃபஆஹத, எனக்கு பின்னால் இந்த அதிகார பொறுப்பை, இந்த ஆட்சி பொறுப்பை உன்னுடைய தந்தை அபூபக்கர் அவரிடத்திலும் உன்னுடைய சகோதரர் அப்துல் ரஹ்மான் அவரிடத்திலும் ஒப்படைப்பதற்காக வேண்டி நான் நினைச்சுக்கிட்டு இருந்தமான்னு சொன்னாங்க பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, நாம் குடும்பத்திடத்தில் எப்படி அணுக வேண்டும் என்கின்ற முறையை கற்றுக்கொள்ள வேண்டும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படித்தான் எல்லா விதமான ஒரு வழிகளையும் நமக்கு காட்டி கொடுத்துள்ளார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். உச்சகட்டமாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவருடைய தோளில் சாய்ந்து குர்ஆனை ஓதி இருக்கின்றார்கள். பெருமானார் அவர்கள் எந்த அளவிற்கு குடும்பத்தோடு பழகினார்கள் என்று பார்த்தோம் என்று சொன்னால் மிக நீண்ட பட்டியல் அது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மனைவிமார்கள் வீட்டு வேலை செய்யும் பொழுது அவர்கள் உதவியாக இருப்பார்கள். ஒரே கோப்பையில் பால் அருந்துவார்கள், ஒரே தட்டில் சாப்பிடுவார்கள், மனைவிமார்கள் ஊட்டி விடுவார்கள் போன்ற பல்வேறு செய்திகள் இருக்கின்றன. மனைவிமார்களுடைய விஷயத்தில் மட்டும் அப்படி அல்ல, மகள்களுடைய விஷயத்திலும் அப்படித்தான் சொன்னார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஃபாத்திமா பில்அதி, ஃபாத்திமா என்னிலிருந்து ஒரு பகுதி. ஃபமன் அகாலஹா ஃபகத் அகாலனி, யார் ஃபாத்திமாவை தொந்தரவு செய்கிறாரோ அவர் என்னை தொந்தரவு செய்தது போல என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா எப்பொழுது வந்தாலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய ஆற வணைத்து அழைத்து தான் அமர்ந்திருந்த அந்த இடத்தில் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை அமர வைப்பார்கள். அந்த அளவிற்கு செல்லமாக பாசமாக நடந்து கொள்வார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குடும்பத்தில் அன்பிற்கு பஞ்சமில்லை, பாசத்திற்கு பஞ்சமில்லை, நகைச்சுவைக்கும் பஞ்சமில்லை, சொல்ல போனால் கண்டிப்பிற்கும் பஞ்சமில்லை. அத்தனையும் அடங்கிய ஒரு குடும்பம் அது. அதே போன்று நாமும் நம்முடைய குடும்பத்தில் அழகிய அணுகுமுறைகளை கையாண்டு அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை பெறக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவரும் ஆக்க அருள் புரிவானாக. வ ஆகிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.